இந்த இந்த பக்கத்து வீட்டு அக்கா வேற அவங்க வீடு கட்டின்னு இருக்காங்க. இந்த ஆளுங்க வேற பார்த்துக்க சொன்னாங்க. இந்த ஆளுங்க வேற சரியா வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. வெயில் நாள்ல எவ்வளோ நேரம் தான் நிற்கிது, மண்டையெல்லாம் வலிக்குது. போய் எதனா ந- நனல்ல போய் நிற்போம்.
என்ன பொழப்பு இது?
ஒழுங்கா வேலை செய்யறாங்க பாரு, பேசி வெட்டி கதை பேசினுங்கிறானுங்க. நம்ம அம்மாகிட்ட வேற போட்டு கொடுத்துறோம். கொஞ்ச நேரம் நின்றுட்டு போவோம். டேய் என்னடா இது, எவ்வளோ பெரிய தேன் கூடா இருக்குது. நம்ம பசங்க கூட்டு வந்து அடிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம அடிச்சு சாப்பிட்டு அவங்கக்கிட்ட சொல்லுவோம். ஐ, எங்கடா போச்சு? ஆ, இது ஒரு கல் இருக்கு.
குமாரே, ஏ குமாரே, எங்கடா போன? எடிப்பட்ட பையன் எங்க வேணா போய் உட்காந்து கிடக்குறான். ம், இப்ப எப்ப பார்த்தா டிவியை பார்த்துட்டு படிக்கவே மாட்டான். இந்த பசங்க கூட போட்டி வச்சுட்டு சைக்கிளை திரியறது அதான் இவங்களுக்கு வேலை. ஏ குமாரே, இங்க வாடா, நடக்க முடியல.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இவன் என்ன பண்ணாலே தெரியல, உள்ள போய் பார்ப்போம்.
ஐ, இது வேற அப்பப்ப கீழே ஊந்திடுது. ஐயோ, மறுபடியும் போயிட்டு மிஸ் ஆயிடுச்சு. நம்ம பசங்களை கூப்பிட்டு வந்து எடுத்துப்போம். ஏன்னா நம்ம அமைதியா நின்னுட்டு அவனுங்களை அடிக்க சொல்லிட்டு நம்ம அப்புறமேட்டு அவங்க கிட்ட இருந்து புடுங்கி சாப்பிடுவோம்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஐயோ, அந்த பக்கத்து வீட்டு கிளவி ஆயிட்டு வந்து நம்ம ஆஹ், அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருமே. ஏ பாடிடி, உன் பையன் வந்து அந்த வீடு கட்டுறவங்கள பார்த்துக்கிட்டே சொன்னேன். அதுக்கு வந்து அவன் பசங்களோட சேர்ந்து கல்லு தூக்கி வச்சுன்னுக்குறான் தேன் மேல. டேய், அந்த ஆன்டி கிளம்பி வேற நம்ம அம்மா கிட்ட போட்டு குத்துறோம்டா. ராமு உஷாரா இருடா. இந்த நேரத்துக்கு நீ சுழிய வச்சு நிறுத்தி வீட்டுல ஏசி காத்துல டிவி பார்த்து நின்றா தேவையாடா இது? அ- அவங்க வேலை வேலை செய்யறவங்க பார்த்துக்கின்னு வெயில்ல உட்காந்துருக்கணும். ஆ, உனக்கு மூளை இருக்காடா? மூளை இருக்காடா? லூசு
அறிகிட்டவனே பரதேசி பல.
பைத்தியக்காரா பைத்தியக்காரா. சரி, நம்ம நம்மளே திட்டின்னு இருந்தா அவனுங்க என்ன பண்றாங்கன்னே தெரியும். டேய் ஏண்டா குற்றாலரிக்கு வந்திருக்கீங்க, இப்படி குத்து வச்சு
ஐயோ போச்சே.
உட்காந்துருக்கீங்க? ஒழுங்கா எஞ்சி வேலை செய்யுங்கடா.
அடிக்கிற வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. கூப்பிட்ட கூப்பிட்டு வரவே மாட்டான். ஆ, இதோ இங்க இருக்கேன்ப்பா, போய் பேசுவோம் பார்த்து. ஏ குமார், டேய் குமார், என்னதான் இங்க பண்ணிட்டு இருக்க? எவ்வளவு நேரம் கத்தி கத்தி பேசிட்டு இருக்க, இன்னும் திமிலே அப்படி எங்கேயோ பார்த்து எங்கேயோ பார்த்துட்டு இருக்க.
ஏ கிழவி, நான் வந்து அங்க தேன் கூடு இருக்கு, அதை நான் கல்லை தூக்கி வச்சுன்னு இருக்கேன்.
ஆ
அந்த பக்கத்து வீட்டு ஆன்ட்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்கள பாத்துக்க சொன்னாங்களா, அவங்க வீடு கட்டுறாங்களா, அதனால பாத்துக்க சொல்றாங்க.
ஆ ஆ என்னடா பண்ணிட்டு இருக்க இந்த நடு வெயில்ல? இந்த வெயில் தாங்காம பாம்புள்ள ஒரு புத்துல இருந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும்டா. சீக்கிரமா போ, இல்ல போல உங்க அப்பாட்ட நான் மாட்டி குத்துருவேன் வெளியே வந்து.
ஆஹா, இவன் அவனே தான்ப்பா.
போடா.
டேய் கிழவி, எப்ப பார்த்தாலும் என்ன குமாரி குமாரி குமாரின்னு அங்கிருந்து கால் இழுத்துன்னு வர. என் பேர் குமாரி இல்ல, ராம்குமாரு.
நீங்க என்னவே பண்ணிட்டு இருக்க? அங்க இருந்து ரொம்ப தூரத்துல காலை இழுத்துட்டு இருந்து வந்துட்டு இருக்க. இந்த மரத்தை ஆறு பள்ளி மணி பார்த்துட்டு இருக்க. என்னடா அங்க ஆட்டுக்கறியில இவ்வளவு இவ்வளவு பக்கத்துல திருவிழா நடந்துட்டு இருக்காங்க, போட்டுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் போய் கொ- போய் பையன் எடுத்துட்டு வர. கொழுப்பு கொழுப்பா எனக்கு பிடிச்சல, உனக்கு பிடிச்ச மாதிரி கொழுப்பு கொழுப்பா எல்லாம் கறி போடுறாங்க. சீக்கிரமா போய் பையன் எடுத்துட்டு வாடா,
எவனோ சொந்தக்காரன் சோத்துக்கு வந்துட்டான். திருப்புடா வண்டி.
நல்லா இருக்குடா, சீக்கிரமா போ. ஏ வாடா, கொழுப்பு கறி வச்சுட்டல, என்னடா பண்ற? வாடா வாடா, உனக்கு பிடிச்ச மாதிரி கறிலாம் வாங்கலாம்.
போ கிழவி, வரேன். ஏ கிழவி நில்லு கிழவி.
என்னடா இடுப்பட்டு பையல, சும்மா சும்மா கேள்வியே கேட்டுட்டு இருக்கிற, என்னடா?
ஏ கிழவி, ஏற்கனவே கொ- உன் உடம்பு ஃபுல்லா கொழுப்பா இருக்கு, இன்னும் கொழுப்பு சாப்பிட்டு சீக்கிரமா போக போறியா? நீ சாப்பிடாம என்னையும் சாப்பிட சொல்றியா சேர்ந்து?
டேய் வாயில கதை எடுப்பட்டு பையில போடா, கம்முன்னு வாடா. சும்மா வாயை வச்சுட்டே இருப்பான், கேள்வி கேட்டுட்டே இருப்பான். இந்த ரெண்டு தான் உனக்கு வேலை போல. நடந்து போவோம் வீட்டுக்கு.